என் தங்கப்பிள்ளையே, இன்று இந்த இரவில் இந்த செய்தி உனக்கானது என்பதனை புரிந்து கொண்டு அவசரமாக கொண்டு வந்திருக்கின்ற இந்த தாயினுடைய செய்தியை தவிர்க்காமல் என்னவென்று நீ கேட்பாயானால், நாளைய விடியலில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அத்தையும் மருமகனும், அதாவது ஒரு ஆண்மகன் தன்னுடைய அத்தையோடு சேர்ந்து உன் வீட்டிற்கு வருகின்றார். அவரின் தாய் வழியில் இவர் அவருக்கு அத்தை. இப்படி ஒரு ஆணும் பெண்ணும் நாளைய தினம் உன் வீட்டிற்கு வருகின்றார்கள். இவர்கள் உன் வீட்டில் செய்யக்கூடிய விஷயம் என்னவென்றும் இவர்கள் வருவதற்கான காரணம் என்னவென்றும் உனக்கு உன் அம்மா நான் சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, என்ன நடக்கப் போகிறதோ ஏது நடக்கப் போகிறதோ என்று எல்லாம் எண்ணி கலங்கிட ஒன்றுமில்லை. யார் வந்தாலும் பார்த்து விடலாம் என்ற எண்ணம் தானே நமக்குள் இருக்கின்றது. என்ன நடந்தாலும் அதை என்னவென்று நாம் சமாளித்து விடலாம் என்ற எண்ணங்கள் தானே நமக்குள் ஓடிக்கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது நாளை வரக்கூடிய இந்த இரண்டு பேருமே உன் வீட்டிற்கு எதை நினைத்து வருகிறார்களோ அது நடப்பதும் நடக்காமல் போவதும் உன்னுடைய கைகளில் தான் இருக்கின்றது. அவர்கள் செய்ய நினைப்பது நல்லது என்றால் அதை அனுமதிப்பது உன்னுடைய பொறுப்பு. அவர்கள் செய்ய நினைப்பது தவறான காரியம் என்றால் அதை மறுப்பதும் உன்னுடைய பொறுப்பு தானே. இதை எக்காரணத்தை கொண்டும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. எந்த தருணத்திலும் இதையெல்லாம் என் பிள்ளை நீ தொலைத்து விடாதே. உனக்காக உன் முன்னால் வருகின்ற இந்த தாயின் அன்பு எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் நீ விரும்பியதை உனக்கு நிறைவாக சொல்லிக் கொடுக்கும். எந்த இடத்திலுமே நீ ஆசைப்படுகின்ற விஷயங்களை எல்லாம் சர்வ நிச்சயமாக என்னவென்று உனக்கு உணர்த்தி கொடுக்கும். வராகியினுடைய அன்பு கொண்டு நாம் சர்வ சாதாரணமாக எதையுமே இங்கு தொலைத்து விட முடியாது. வராகியின் அன்பு கொண்டு அனைத்தையும் பெற வேண்டுமே தவிர எந்த ஒரு விஷயத்தையும் நீ இழந்து விடக்கூடாது. என் குழந்தையே, எதனால் அம்மா இப்படி சொல்கிறேன் தெரியுமா? நமக்குத்தான் நம் தாயானவளின் அன்பு இருக்கிறதே, அப்படியானால் தானாகவே எல்லாம் நடக்குமே என்று நினைத்துவிடக்கூடாது. அம்மாவின் அன்பு உன்னுடைய உழைப்பிற்கானது, அம்மாவினுடைய அன்பு உன்னுடைய முயற்சிக்கானது என்பதனை நீ ஒருபோதும் மறக்கக்கூடாது. இதுவெல்லாம் உன் வசமாக இருப்பதனால் இந்த வராகி எப்பொழுதும் உன்னோடு இருப்பதை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். நான் இருந்து நடத்துவதை உன்னால் நிச்சயமாக என்னவென்று ஏற்றுக்கொள்ள முடியும். நான் இருக்கும் நேரம் உனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் இனிமேல் நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக என்னவென்று பெற வேண்டும். உன் முன்னால் நிற்கும் இந்த நேரங்களை எல்லாம் கணித்து உனக்கு நான் தரக்கூடிய எல்லா உண்மைகளையும் நீ கவனிக்கும் பட்சத்தில் உன்னை சுற்றி நான் வருவதை உனக்கு என்னவென்றும் ஏதுவென்றும் நான் சொல்லித் தந்திடுவேன்.
உன்னோடு நான் இருக்கும் இந்த காலத்தையும் உனக்கு சரியாக நான் உணர்த்தி கொடுத்திடுவேன். நம்பிக்கை கொண்டு நல்லதை பெற என் பிள்ளை எப்பொழுதுமே நீ முயற்சி செய்வாயானால் உன்னோடு நான் இருக்கும் நேரங்கள் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக உணர்த்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இத்தனை காலம் என் பிள்ளை பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் வரக்கூடிய இந்த நேரங்களை நீ உணர வேண்டும். உன் முன்னால் நான் இருக்கும் பொழுது இவை அத்தனையும் உனக்கு தரக்கூடிய வெற்றியை நீ எப்பொழுதுமே சரியாக பெற்றிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. வராகி இன்று உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்றால் நாளைய விடியலில் அது நடப்பதை நீ கண்கூடாக காண வேண்டும் என்றால் அது நம்பிக்கை என்ற ஒன்றை வைத்து என் வார்த்தைகளை கேட்டால் மட்டுமே நடக்கும். அது சாத்தியம். இல்லை என்றால் நீ எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் இவர்கள் உன் கண்ணில் படவும் மாட்டார்கள். இவர்கள் யாரென்று உன்னால் கண்டுவிடவும் முடியாது. அதனால் நான் சொல்லக்கூடிய செயல்கள் உன் வாழ்க்கையில் சரியாக நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள நினைத்தாயானால் முதலில் உன்னுடைய மனதை நீ தெளிவுபடுத்திக்கொள். உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையை நீ உறுதிப்படுத்திக்கொள். என்னவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ நிச்சயமாக மனதிற்குள் ஆழ பதிய வைத்துக்கொள். சரியான புரிதல் எல்லாவற்றையும் ஒருவருக்கு கொடுக்கும். புரிதலின்மை எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் இங்கு எதையுமே உனக்கு கொடுக்காது என்பதனை நீ தெரிந்து கொள். இதுவரையிலும் நீ இழந்தது எல்லாவற்றையும் எண்ணி ஏக்கம் கொள்ளாதே. இனிமேல் உனக்கு ஒவ்வொரு விஷயங்களுமே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. நீ எதிர்பாராத பல விஷயங்களும் உனக்கு நடக்கும். என்னாலும் இந்த வராகி நான் உனக்கு உறுதுணையாக இருக்கும் பொழுது நீ கலங்கலாமா? எந்த விஷயத்தையும் செய்ய நீ யோசிக்கலாமா? நிச்சயமாக என் பிள்ளை, மனநிறைவோடு நீ ஒவ்வொன்றையும் செய்ய வேண்டி நீ நினைக்கின்ற இந்த காலம் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ இழந்ததையெல்லாம் உனக்கு மீட்டு கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் இனி இந்த வாழ்க்கையில் எதையுமே நீ இழக்கக்கூடாது என்பதிலும் ஒவ்வொரு நாளும் எல்லாமும் சரியாகவே உனக்கு நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு முறையிலும் நீ தொலைத்ததையெல்லாம் நினைத்து கலங்காமல் இனி இந்த தாய் சொல்லக்கூடிய விஷயம் உன் வாழ்க்கையின் மாற்றத்தை நடத்தும் என்பதனை புரிந்து கொள். எப்பொழுதும் போல என் குழந்தை தான் எதிர்பார்க்கின்ற பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நடக்கும் என்று நம்புகிறாய்.
குறிப்பாக உனக்கு இந்த வாழ்க்கையில் தேவையான விஷயம் என்றால் ஒன்று பணம், இன்னொன்று துரோகமில்லாத ஒரு நிலை, எதிரிகள் இல்லாத ஒரு வாழ்க்கை. இந்த இரண்டும் இருந்துவிட்டால் போதும் என்றுதான் என் குழந்தை நீ யோசிக்கிறாய் அல்லவா? இந்த இரண்டும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்து விட்டால் போதும் என்றுதானே நீ நினைக்கிறாய். இந்த இரண்டுமே உனக்கு உறுதியாக இருந்து விட்டால் போதும். இது அத்தனையுமே உனக்கு சரியான விஷயங்களை நிறைவாக கொடுக்கும் என்று நீ நம்புவது உண்மைதானே? இப்படியானால் இந்த இரண்டையுமே நான் நாளை உனக்கு கொடுக்கும்படியான பல சூழ்நிலைகளை உருவாக்கி தருகின்றேன். அதற்கு நீ உன்னை தெளிவுபடுத்த வேண்டும். அப்படியானால் நாளைய தினம் உன்னை தேடி வரக்கூடிய இந்த இரண்டு பேரும், அதாவது ஒரு ஆண்மகனும் அவனினுடைய தாய் வழியில் இருக்கின்ற உறவு முறையில் ஒரு அத்தையும் உன் வீட்டிற்கு வருகிறார்கள். அப்படியானால் இவர்களை வரவேற்க நீ தயாராக இருக்க வேண்டும். இவர்கள் இரண்டு பேராலும் தான் உனக்கு தேவையான செல்வமும் இந்த வாழ்க்கையில் எந்த எதிரிகள் இல்லாத ஒரு சூழ்நிலையும் உனக்கு உருவாகப் போகின்றது. இவர்கள் யார் என்பதைத்தானே என் பிள்ளை எதிர்பார்க்கிறாய். சொல்லத்தானே வந்திருக்கின்றேன். பொறுமையாக கேள். வாழ்க்கையில் எல்லா கஷ்டங்களையும் கடந்து வந்த நீ, எத்தனையோ விஷயங்களை தாண்டி வந்த நீ, உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி வந்த ஒவ்வொரு உண்மைகளையும் நீ முழுமையாக ஏற்றுக்கொண்ட நீ, இனிமேல் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று உண்மையாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக எதையுமே நடத்தி கொடுக்கும்படி இந்த வாழ்க்கை ஒரு விஷயத்தை சொல்லித் தருகிறது என்றால் நிச்சயமாக என் பிள்ளை நீ அத்தனையையும் சரியாக புரிந்து கொள்ள உனக்கு தேவையானவற்றை எல்லாம் நீ உணர்ந்து கொள்ள முன்னே வந்து நிற்க வேண்டும். நான் உனக்கு எதையுமே சரியாக சொல்லிக் கொடுக்கும் காலம் உனக்கு எல்லாவற்றிலும் முழுமையான மனநிறைவு எப்பொழுதுமே கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பெருமகிழ்ச்சியோடு நீ எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை வாழ தயாராக இருக்க வேண்டும். மனநிறைவோடு என் பிள்ளை எல்லா விஷயங்களையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். முன்னின்று நான் உனக்கு எதை எடுத்துச் சொல்வதாக இருந்தாலும் அவை அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் மேலும் மேலும் உன்னை வலிமைப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ கவனிக்க வேண்டும். எதையுமே யோசித்து கொண்டும் எதையுமே நினைத்து வருந்தி கொண்டிருப்பதையும் விட நமக்கு நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்று நாம் எப்பொழுது உணர்கிறோமோ அப்பொழுது இந்த வாழ்க்கை நமக்கு சரியான பலனை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். என் பிள்ளையே, நிலையில்லாத ஒரு விஷயங்களை இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே நீ உனக்கு நிலையானதாக மாற்ற வேண்டும் என்று முடிவு செய்யும் பட்சத்தில் அதிலிருந்து உனக்கு எல்லாமும் சரியாக கிடைக்கும் என்பதனையும் நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
எல்லாவற்றையுமே நீ மனநிறைவோடு எதிர்கொள்ள வேண்டும். நம்பிக்கை கொண்டு நாம் நடத்தக்கூடிய நல்ல விஷயங்கள் இனி எப்பொழுதுமே உனக்குள் இருக்கின்ற மாற்றத்தை உனக்கு உறுதிப்படுத்தி கொடுப்பதை நீ கண்கூடாக காண வேண்டும். தாயின் அன்பும் அரவணைப்பும் உனக்கு எப்பொழுதும் கிடைப்பதை நிச்சயமாக என் குழந்தை நீ பெற்றிட வேண்டும். வராகி நினைத்தது போல உனக்கு எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையை சரியாக வழிநடத்தும் என்பதனை நீ உணர்ந்து விட்டாயானால் உனக்கென நான் என்றும் உறுதுணையாக இருப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். நாளைய விடியல் மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய விடியல், அதாவது ஐப்பசி மாதத்தில் வருகின்ற முதலாவது வெள்ளிக்கிழமையினுடைய விடியல். இந்த விடியல் உன்னுடைய வாழ்க்கை என்னவென்றும் ஏதுவென்றும் எண்ணி கலங்குகின்ற ஒரு விஷயத்திற்கு முடிவினை கொடுக்க வேண்டும். நாளைய விடியலில் உன்னை தேடி வரக்கூடியவர் கந்த சஷ்டி விரதத்தினுடைய மூன்றாவது நாளான நாளைய தினம் கந்தனின் அருள் நிச்சயமாக உன் வீட்டில் உண்டு. அதுவும் வெள்ளிக்கிழமை நாள் என்பதனால் இந்த நாளில் நிச்சயமாக அவர் உன் வீடு தேடி வருகின்றார். அவரோடு அழைத்து வருகின்ற அவரின் அத்தை யார் தெரியுமா? அவர்தான் லக்ஷ்மி தாயானவள். எப்படி லக்ஷ்மி தாயானவளை கந்தனுக்கு அத்தை என்று இந்த வராகி சொல்கிறாள் என்று யோசிக்கிறாயா? என் குழந்தையே, விஷ்ணு பகவான் பார்வதி தாயானவளினுடைய ஆன்மீகத்தின் சகோதரன். அப்படியானால் அவர் சகோதரனுடைய மனைவியான லக்ஷ்மி, விஷ்ணுவினுடைய மனைவியான லக்ஷ்மி தாயானவள் கந்தனுக்கு தன்னுடைய தாய் வழியில் அத்தை உறவாகும். என் பிள்ளையே, பொதுவாகவே அத்தை என்ற உறவுகளை எல்லாம் விட எல்லா தெய்வங்களுமே மற்ற தெய்வங்களுக்கு தாயாகவும் தந்தையாகவும் தான் இருக்கக்கூடியவர்கள். உனக்கு நான் ஒரு குறிப்பு சொல்ல வேண்டும் என்பதற்காக இதை இப்படி சொல்லி இருக்கின்றேன். அதனால் நாளைய தினம் உன் வீட்டிற்கு வருவது செல்வத்தை அள்ளி வழங்கக்கூடிய லக்ஷ்மி தாயானவளும் முருகப்பெருமானும் என்பதனை இப்பொழுது நீ புரிந்து கொண்டாயா? சரி, இவர்கள் வருவதை எப்படி தெரிந்து கொள்வது? இவர்கள் உன் இல்லத்திற்குள் இருக்கிறார்களா இல்லையா என்பதை எப்படி புரிந்து கொள்வது? என் பிள்ளையே, ஒன்று மட்டும் நிச்சயம். தெய்வம் ஒரு வீட்டிற்குள் வந்திருக்கிறது என்றால் அந்த வீட்டில் தெய்வீக மனம் எப்பொழுதும் கமழ்ந்து கொண்டே இருக்கும். அந்த வீட்டில் தெய்வ சக்தியினுடைய நடமாட்டம் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கும். அந்த வீட்டில் தெய்வம் நின்று ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக செய்யும். உனக்கே மனதிற்குள் ஒரு அமைதி நிலவும். உனக்கே மனதிற்குள் ஒரு நம்பிக்கை பிறக்கும். உன்னுடைய மனது எப்பொழுதுமே நல்ல விஷயங்களையே யோசிக்கும். தேவையில்லாத விஷயங்களில் உன் கவனம் செல்லாது. தேவையில்லாத விஷயங்களை பற்றி யோசிக்காது. நீ நல்லதை பற்றி மட்டுமே யோசித்து கொண்டிருப்பாய். உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாமும் என்னவென்று நீ சிந்தித்து கொண்டிருப்பாய். இந்த வாழ்க்கை நமக்கு நம்பிக்கையை தருவதை நீ உணர்வாய். சுற்றி இருப்பவர்கள் எல்லோருமே உனக்கு நேர்மறையான வார்த்தைகளை தருவதை நீ புரிந்து கொள்வாய்.
எதிர்மறையான விஷயங்களை பற்றி பேசாமல், எதிர்மறையான விஷயங்களை பற்றி என்னவென்று எடுக்காமல் நீ நல்லபடியாக உன்னுடைய வாழ்க்கையை கடந்து வருவதை நிச்சயமாக உணரத் தொடங்குவாய். உன்னோடு நான் இருக்கும் நேரம் இந்த வராகி, நான் உன்னோடு பயணிக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாமுமே தெளிவாக நடக்கப் போகிறது என்பதனை நீ நிச்சயமாக கண்கூடாக கண்டுகொள்வாய். எந்த இடத்திலுமே அம்மா சொன்ன வார்த்தைகள் பொய்யாகாது. உன் வீட்டில் இவர்களின் நடமாட்டம் இருக்கிறது என்பதனை நீ உணர்கிறாய் என்றால் நிச்சயமாக உன்னுடைய மனதிற்குள் இனம் புரியாத ஒரு சந்தோஷம் இருந்து கொண்டே இருக்கும். நமக்கு நல்லது நடக்கப் போகிறது என்ற ஒரு உணர்வு தானாகவே உனக்குள் வந்து கொண்டிருக்கும். நீ எதிர்பார்த்த ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு நடப்பதை நீ அடுத்தடுத்த நாட்களில் கண்கூடாக கண்டுகொள்வாய். என் பிள்ளையே, கந்தனின் அன்பும் அருளும் ஒருவருக்கு கிடைக்க வேண்டும் என்பது ஒன்றும் சாதாரணமான விஷயம் அல்ல. அது அவ்வளவு எளிதில் நடந்துவிடக்கூடிய காரியமும் அல்ல. உனக்கு நடக்கும் என்றால் அதை எப்பொழுதுமே என் குழந்தை நீ விட்டுவிடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் அதையெல்லாம் நீ தொலைத்து விடக்கூடாது. உனக்காக நான் வரும் பொழுது நீ எதையெல்லாம் உன் வாழ்க்கை என்று உணர்கிறாயோ அதையெல்லாம் சர்வ நிச்சயமாக நீ உணரும் பட்சத்தில் உனக்கு அத்தனை விஷயங்களும் சரியாக நடப்பதை நீ கண்டுகொள்வாய். எப்பொழுதும் போல என் பிள்ளை தனக்குள் இருக்கின்ற உண்மைகளை தொலைத்து விடக்கூடாது. உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னை தொடர்ந்து நான் உனக்கு கொடுக்கும் எல்லாமும் எப்பொழுதுமே உன் மனதில் இருக்கின்ற குழப்பங்களை நீக்கி உன்னை மகிழ்ச்சி படுத்தத்தான். என் பிள்ளை எப்பொழுதும் எதையாவது யோசித்து கொண்டு மனம் கலக்கம் கொண்டு நிற்கிறாய். அது நடக்கவில்லையே, இது நடக்கவில்லையே என்று புலம்பி தீர்க்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ வருந்தி கொண்டிருக்காதே. உன்னை தேடி வரும் எல்லாமும் உனக்கு நல்ல மனநிலையை கொடுக்கும்படி உனக்கான மகிழ்ச்சியை என்றுமே என்றென்றுமே உனக்கு உறுதிப்படுத்தி தரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்லதையெல்லாம் உனக்கு எடுத்துச் சொல்ல நான் வருவேன். நல்ல விஷயங்களை எல்லாம் உனக்கு நடத்தி கொடுக்க நான் வருவேன். நம்பிக்கையின் அடிப்படையில் உனக்கு இந்த வாழ்க்கை எல்லாவற்றையும் கொடுப்பதையும் நிச்சயமாக நீ என்னாலும் சரியாக புரிந்து கொள்வாய். என்றும் என்றென்றும் நான் உன்னோடு இருக்கும் இந்த காலத்தில் என் பிள்ளை ஆசைப்படுகின்ற பல விஷயங்கள் எல்லாம் நடக்கும் என்பதனை நான் உறுதிப்படுத்தி உத்திரவாதம் கொடுக்கும் பொழுது நீ எதையுமே அந்த இடத்தில் கைவிட்டு விடாதே. உன்னை தொடர்கின்ற இந்த நாட்கள் உனக்கு பேரதிசயத்தையும் பெருமகிழ்ச்சியையும் கொடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சந்தோஷத்தை எப்பொழுதுமே நீ உனக்குள் வைத்திரு. நிச்சயமாக அது ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உன் வெற்றியை உனக்கு நிச்சயமாக கொடுக்கும். கவலைகளை தூக்கி சுமக்காமல் எப்பொழுதும் வெற்றி என்ற ஒன்று தனக்கு நிரந்தரமாக கிடைக்கும் என்று உணர்கின்றவர்களுக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உனக்காக நான் வருவதையும் நீ உணர்ந்து கொண்டாயானால் நிச்சயமாக உனக்கு வேண்டிய எல்லாமும் சரியாகவே கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நம்பிக்கையோடு இரு, உனக்கு நல்லதே நடக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.